ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். என்னடா ஒரு சிலையோடு வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களாங்க? இது வேறு எந்த சிலையும் இல்லைங்க, நம்ம தமிழ் கடவுள் முருகர் சிலை தாங்க. எந்த சிலை? வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் கரடிக்குடி அடுத்த தாங்கல் கிராமத்தில் ஒருத்தருடைய கனவுல நான் இந்த குன்றின் மீது இருக்கேன், என்னை வந்து கண்டிடுங்க அப்படின்னு சொன்னதாகவும், அந்த நபர் ஊர் பொதுமக்களை கூட்டிக் கொண்டு அந்த குன்றின் மீது போயிட்டு பார்த்ததுல அங்கே முருகர் சிலை இருந்ததாகவும் வழிபட்டு வந்தனருங்க. ஒரு பூஜை செய்து ஊர் பொதுமக்கள் அனைவரும் பூஜை செய்து வெளியூர் மக்களுக்கு தெரிஞ்சு வெளியூர் மக்களும் வந்து பூஜை செய்தாங்க. இந்த வீடியோவை நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம முருகர் கடவுளை வணங்குங்க. முருகர் கடவுள், முருகருடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். Thank you.